Praise the Lord. எப்படி இருக்கீங்க? பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கான தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை, ஓ க்ளோரி டு காட். இரண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். Second Corinthians chapter twelve verse nine. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அவருடைய என்னுடைய பலவீனத்தில் அவருடைய பலம் பலமாய் விளங்கும், பரிபூரணமாய் விளங்கும். என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன். காரணம் என்ன? என் பலவீனத்தில் அவர் பலவீனத்தில் என் பலம் பரிபூர்ணமாய் விளங்கும். என்னுடைய பலவீனத்தில் அவருடைய பலம் பரிபூர்ணமாய் விளங்கும். பலவீனம் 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 என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற அக்கா அண்ணா, பலவான் பலவீனம் தன்னை பலவான் என்று சொல்வானாக. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஒர்க் பண்ற ஒரு சகோதரன், உங்க ஒர்க்ல நிறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்றீங்க, ஒர்க் டார்ச்சரை ஃபேஸ் பண்றீங்க, ஒர்க்ல நிறைய ப்ரெஷர் இருக்கு. ஆனா கர்த்தர் உங்க ஒர்க்ல உங்க மேல இருந்து டார்ச்சர் பண்ற பாஸ் உங்களை வேலை விட்டு விரட்ட வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். They may have a plan to chuck out from your job. God said, I sprinkle my blood of Christ upon your seat where you are seated over there. You're going to see the miracle, my brother, in your job. Thank you, Lord. பொருத்தனையோட ஜெபிங்க, சாட்சி சொல்வீங்க. இன்னொரு சகோதரனும் ஒரு வாசல் திறக்காம போராடி கொண்டிருக்கிறீர்கள். உங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டீங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்சிட்டு இன்னும் உங்களுக்கு இன்வைட் பண்ணல. கர்த்தர் உங்களுக்கு ஒரு இன்விடேஷன் கொடுக்கிறார். Thank you, Lord. தூரத்தில் பார்த்து கொண்டிருக்கிற மகளே, உங்க ஜாப்ல ஒரு அற்புதம் நடக்கிறதை பார்க்கிறேன். வெளிதேசத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். சகோதரி ஜாஸ்மின், தேவ கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். உங்கள் ஜெபங்களுக்கு பதிலுண்டு. வாசல் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. சுகன்யா, thank you Lord. கண்ணீருக்கு பதிலுண்டு மகளே. எந்த ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கிறாய்? யார் பேரை சொல்லி ஜெபிக்கிறாய்? இரண்டிலும் உன் கண் அற்புதத்தை காணும்படி கர்த்தர் கிருபை தருகிறார். Thank you Lord. Back பெயினை கர்த்தர் தொட்டு சுகமாக்குறார். நடுமுதுகுல எலும்புல ஏதோ ஒரு பிரச்சனையோட பார்த்துட்டு இருக்கீங்க. God is healing you in Jesus name. பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. Urinary infection, I rebuke it in Jesus name. God is healing you. Take, take, take the God's healing right now in Jesus name. Thank you Lord. Piles வியாதி கர்த்தர் சுகமாக்குறார். இப்பொழுதே பலவீனத்தை சுட்டெரிக்கிறார். கல்பரா துடபா, பொல்லாத பலவீனத்தின் ஆவி சரீரத்தை விட்டு போ என்று கட்டளை கொடுக்கிறார். வானம் திறக்கப்படுகிறது. ஒரு கத்தோலிக்க சிஸ்டர், நன் சிஸ்டரா இருக்கிற நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சிஸ்டர், கர்த்தர் உங்களை ரொம்ப பிளஸ் பண்றார். Thank you Lord. Sister, ஆண்டவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். நீங்க அவரை தரிசிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். சொப்பனங்களையும் தரிசனங்களையும் காண்பீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசப்பாவுடைய வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Thank you Lord. Thank you Lord. Delhi Babu, Delhi Babu, உங்களுடைய பினான்சியலா இருக்கிற போராட்டத்தை கர்த்தர் தெரிகிறார். உங்க கண் அற்புதத்தை காணும். வானம் திறக்கப்பட்டாயிற்று. இன்றைக்கு உன் பலவீனத்தில் அவர் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். Thank you Lord. அவர் கிருபை உனக்கு போதும். இந்த ராத்திரி படுக்கும் பொழுது உன் பலவீனம் எங்கே என்று தெரியாது. அதை முறித்து போட வல்லவரா இருக்கிறார். இந்த பலவீனத்திலே நான் சந்தோஷப்படுகிறேன், அவர் அதை மேன்மை பாராட்டுகிறேன். காரணம் என்னவென்று கேட்டால், அந்த பலவீனம் என்னை உருவாக்குகிறது, என்னை எழுப்புகிறது, என்னை சாட்சியா வைக்கிறது, கர்த்தருடைய நெருங்கி ஜீவிக்க வைக்கிறது, தேவ திட்டத்தை செய்து முடிக்கிறது. Take this prophetic word. Amen, amen, amen. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Amen, amen. God bless you. Have a blessed day. Amen.